நீங்க இன்னைக்கு இருக்கிற இடம் உங்க தவறு இல்ல. ஆனா நாளை எங்கே இருப்பீங்கன்னு முடிவு செய்யறது உங்க உயர்வெண்ணம். ஒரு சாதாரண நாள், ஒரு சாதாரண பழக்கம். ஆனா சரியா அமர்த்தினா வாழ்க்கை முழுக்க புரண்டுச்சு உயரத்துக்கு செல்லும். வணக்கம். இந்த வீடியோ உங்க உள்ளே இருக்கும் அந்த மெல்லிய உயர்வெண்ண தீப்பொறியை பெருக்க வந்துட்டு. முயர்வாசைன்னா பெருமை இல்ல, அது தெளிவான இலக்கு, தினசரி ஒழுக்கு, சமயோசிதமான மனப்பாங்கு. பல ஆய்வுகள் சொல்லுது, நம்ம மூளைச் செயலில் தெளிவும் தொடர்ச்சியும் சேர்ந்தால் முயற்சிக்கான உந்துதல் பல மடங்கு உயரும். இதே பாதையை நேரத்துக்கு ஏற்று பிடிச்சா வளர்ச்சி நிச்சயம். இப்போ பகிரப்போற எல்லா தகவல்களும் முழுக்க முழுக்க இலவசம். அதுக்கு நன்றி சொல்ல வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டா ரொம்ப சந்தோஷம். இப்போவே சிலரா பின்னாடி பார்ப்போம்னு வெளியேறலாம்னு நினைப்பீங்க. அது பெரிய தவறு. கடைசி வரை காத்திருக்காம பார்த்தீங்கன்னா வாழ்க்கையே மாற வச்ச முக்கிய புள்ளிகள் போட்டுவிடும். காப்பி ஊற்றிக்கிட்டு சுலபமா உட்காருங்க. நடக்கட்டும் இந்த பயணம். உயர்வெண்ணம் என்றால் என்ன? உயர்வெண்ணம் என்பது மற்றவரை மிஞ்சற போட்டி அல்ல, நீங்க நேற்றை மிஞ்சற போட்டி. பெரிய கனவு வைத்துக்கோங்க, ஆனா அதுக்கான பாதையை சிறு சிறு படிகளா அமைக்கிற ஞானம்தான் உண்மையான முயர்வாசை. தலைமை விதி: எப்போது, எங்கு, எப்படி. ஆய்வுகள் கூறுது, எப்போது, எங்கு, எப்படின்னு முன்கூட்டியே மனத்திட்டம் போட்டவர்கள் தங்கள் இலக்கை அடைவதற்கான வாய்ப்பு அதிகமாம். மாதிரி, காலை வெளிச்சம் வீட்டுக்குள் வரும் நேரம் நான் வெளி வளாகத்தில் வேகமான நடை நடக்கிறேன். பின்னாடி பத்து நிமிடம் சுவாச பயிற்சி. இப்படி உறுதிப்பாடு உள்ள உரை உங்க மூளைக்கு பாதையை வரைந்து கொடுக்கும். உயரும் பழக்கங்கள் ஒழுக்கத்தின் எலும்புக்கூடு. ஒன்று, தெளிவான உச்ச இலக்கு பிளஸ் கீழ்மட்ட சிறு இலக்குகள். வானத்தில் பெரிய நட்சத்திரத்தை தேர்வு பண்ணுங்க, அதுதான் உச்ச இலக்கு. ஆனா தினசரி தரையில் பதிக்கும் சிறுபடிகள் இல்லையென்றா அந்த நட்சத்திரம் வெறும் கண்ணோட்டமா முடிஞ்சிடும். ஒரு நீண்ட பாதையை சிறு சிறு பகுதிகளா பிரிச்சா பயம் குறையும், தொடக்கம் எளிதாகும். இரண்டு, முதல் நேரத்தை காக்கும் நடத்தை. ஒரு நாளின் முதல் நேரம் உங்க மாட்டுக் கயிறு. வெளிச்சம் வரும்போது மனம் சுத்தமும் உறுதியும் அதிகமாயிருக்கும். ஆழ்ந்த சுவாசம், சிறிய அசைவு பயிற்சி, அமைதியான வாசிப்பு. இதுல குறைந்தது ஒரு பழக்கம் இருந்தா உங்க மனப்பாங்கு உறுதி பெறும். பல ஆய்வுகள் காலையில செய்யும் சிறு ஒழுக்கங்கள் நாள் முழுக்க தீர்மான தரம் உயர்வு என்கிறது. மூன்று, தடைகளை குறைக்கும் சூழல் அமைப்பு. வெற்றி பல சமயம் என்ன செய்கிறேன்னு இல்ல, எதை தடுக்கிறேன்னு தான். கவனச்சிதறலை கால்பாக்கும் பொருட்களை தொலைத்தூரம் வையுங்க. வேலை இடத்தை சுத்தப்படுத்துங்க. தினம் தினம் ஒரே நேரம் ஒரே மூலையில் செய்யும் நடைமுறை மூளைக்கு இப்போ கவனம்னு சைகை கொடுக்கும். நான்கு, குறுகிய தீவிரத் தொடர்கள். நொடிகளை கணக்கு போடாம கவனம் ஆழம் போடும் குறுகிய தீவிரத் துண்டுகள். ஒரே அமர்வில் நீண்ட நேரம் கிடையாது. குறுகிய தீவிரம், சிறு ஓய்வு, மீண்டும் தீவிரம். இந்த அலைப்போக்கு நம் நரம்புச் செல்களை சோர்வின்றி கவனத்தில் வைத்திருக்கும்.
ஐந்து, சுய பாராட்டு ரசாயனத்தை தூண்டும் முறை. ஒரு சிறு வெற்றியை சுவைத்தவுடனே மனம் மகிழ்ச்சி பரிசு கொடுக்கிறது. அந்த சிறு பரிசை நீங்களே நிச்சயிக்குங்க. சிறிது நடை, ஒரு விருப்ப பாடல், சில நிமிடம் ஜன்னல் அருகில் நின்று வெளிச்சத்தை கடத்திக் கொள்ளுதல். வெற்றிக்கு பின்புலப் பரிசு இருந்தால் பழக்கச் சங்கிலி இன்னும் பலப்படும். ஆறு, வாசிப்பு, சிந்தனை, பதிவு. தினமும் சிறிது வாசிப்பு மனத்தை விரிவுபடுத்தும். பின்னாடி மூன்று வினாடி அமைதி, அப்புறம் இரண்டு வரி பதிவு. இன்று நான் கற்றது, இன்று நான் மேம்படுத்துவது. இப்படி எழுதினால் மனதை குற்றமில்லா கணக்காய்வு பாதைக்கு அழைத்துச் செல்லலாம். ஏழு, நட்பான கட்டுப்பாடு. உங்களுடைய இலக்கத்தை ஒருவரிடம் சொல்லுங்க. அவங்க வாரம் ஒரு முறை கேட்பாங்க, எப்படி போகுது? இதுதான் சக பொறுப்பு. ஏதோ பெரிய கூட்டம் இல்லை, ஒரு உண்மையான நண்பன் போதும். நம்ம மனம் தன்னை தானே ஏமாற்றும், ஆனால் மற்றொருவரிடம் தன்னை சீர் செய்ய முயலும். எட்டு, உடல் சக்தி என்பது இலக்கு சக்தி. தூக்கம் குறையும் போது தீர்மானத்திறன் சுருங்கும். இயற்கை வெளிச்சம், ஒழுங்கான உணவு, உடல் அசைவு வெறும் உடல் வைத்தியம் இல்ல, இலக்கு வைத்தியம். பல ஆய்வுகள் உடல் நடைமுறை உள்ளவர்களுக்கு மனத்தவறுகள் குறைவு, தீர்மானம் தெளிவு என காட்டுகின்றன. ஒன்பது, சிதறலில்லா ஒற்றைப்பணி. ஒரே நேரத்தில் பல செயலில் குதிக்கிறோம். மூளைக்கு அது ஒரு சிக்கல். ஒற்றைப்பணியில் முழுநேர விழிப்பு, இதுதான் ஆழ்ந்த உழைப்பு. ஒவ்வொரு அமர்வுக்கும் இப்போது நான் செய்யப்போவது இதுதான் அன்னு மனத்தில் சொல்லுங்க. மேசையில் அதற்கு புறம்பானதெல்லாம் விலகு. பத்து, மனம் களைப்பை ஏற்கும் கருணை. தவறாதவன் இல்லை. சில நாட்கள் கிட்டாது. அந்த நாட்களை சரணடைதல்னு பார்க்காதீங்க, சீரமைப்பு கூட்டம்னு பாருங்க. இன்று மூன்றில் ஒன்று மட்டும் செய்தாலும் சங்கிலி தொடர்ந்ததுதான். நாளை மீண்டும் முழுவதும் செய்யலாம். தன்னை கடிந்து கொள்ளும் குரலை மெதுவாக்குங்க, முன்னேற்றக் குரலை அதிகரிக்குங்க. உயர்வெண்ணத்தை உயிர்ப்பிக்கும் நடைமுறை வடிவம் திட்ட உரை, தின உரை, இரவு உரை. திட்ட உரை: என் உச்ச இலக்கு இதுதான். இதுக்கு நான் வைக்கும் சாலைகள் இவை. ஒன் தின உரை: இன்று காலை இதைத் தொடங்குவேன், மதியம் இதை முடிப்பேன், மாலை இதை நிறைவேற்றுவேன். இரவு உரை: இன்று நான் செய்த மூன்று நல்ல விஷயங்கள், நாளைக்கு ஒரே ஒரு மேம்பாடு. இந்த மூன்று உரைகளும் தினசரி சில நிமிட விழிப்புணர்வு நேரம்தான் எடுக்கும். ஆனா மூளைக்கு பாதையை குறிக்கும் சின்னங்கள். வாழ்க்கை சுற்றுச் செய்கை. உங்களுக்கான சிறந்த சரீர அலை எது? காலை வெளிச்சமா, மாலை அமைதியா? அந்த சுழல் நேரத்தை கண்டுபிடிச்சா கடினமான பணிகளை அதுகிட்ட அமர்த்துங்க. மனம் அதிக சக்தியுடன் இருக்கும் நேரத்தை கடினப் பணிகளுக்கே அளியுங்கள். மூச்சு, கவனம், செயல். சந்தேகம் வரும் நேரம் ஆழ்ந்த மூச்சு எடுக்கிற பத்து தாளமாய் பின்னாடி சுருக்கமான உறுதி வாசகம்: நான் தொடங்குறேன். உடனே முதல் சிறுபடி கோப்பை திறப்பது, முதல் சொல் எழுதுவது, சுருக்க வரைபடம் வரைதல். முதற்படி எடை குறைவானால் இரண்டாம் படி தானாக வரும். மனப்பாங்கு புரட்சி, வளரச்சி பார்வை.
தோல்வியை தேர்வுன்னு பாருங்கள். இது நடந்ததால் நான் இதை கற்றேன், அடுத்த முறை இப்படிச் செய்வேன் அன்னு திறந்த மனம். இந்த மனப்பாங்குதான் உயர்வெண்ணத்தின் உயிர்நாடி. சுய விமர்சனத்தை சிரமமில்லா கணக்காய்வு ஆக்குங்க. குற்ற உணர்வை சீரமைப்பு முயற்சியாக மாற்றுங்க. ஒரு சாதாரண ஊழியர், அவருக்கு நாள் முடிவில் எப்போதும் தொய்வு. அவர் என்ன செஞ்சார்? காலை முதல் நேரத்தை மூச்சுப் பயிற்சி, அசைவு, ஓரளவு வாசிப்புக்கு வைத்தார். தின இலக்கை மூன்று சுருக்கப்படிகளா வெட்டினார். வேலையிடத்தை சிதறலிலிருந்து சுத்தப்படுத்தினார். வார இறுதியில் ஓரளவு கணக்காய்வு. ஆறு வாரம் கழித்து அவரின் ஆற்றல் நிலை உயரும். கவனம் உறுதி. சிறு முன்னேற்றம் சிதறாமல் சங்கிலியாக மாறும். இது அதிசயம் இல்லை, இது ஒழுக்கம் மட்டுமே. உயர்வெண்ணம் ஒரு குணம் அல்ல, அது ஒரு பயிற்சி. பழக்கங்கள் சாதாரண கற்றல் அல்ல, அவை வாழ்வின் ஓட்டம். உங்கள் இலக்கு எத்தனை உயரமானாலும் தினப்படிகள் எளிமையாக இருந்தால் அந்த இலக்கு நடக்கக்கூடியதாக மாறும். சிறு சிறு படிகள் மற்றும் தொடர்ச்சியான ஒழுக்கம் என்பது பெரிய வளர்ச்சி. இன்று முதல் உச்ச இலக்கு ஒன்றை எழுதுங்க. அதுக்கான மூன்று சிறுபடிகளை இன்று செய்யுங்க. கண்களை மூடுங்க. முதல் சிறுபடியை இப்போதே தொடங்க முடிவு செய்யுங்க. இன்று பார்த்ததெல்லாம்: தெளிவான இலக்கு, காலை தொடக்கம், சூழல் அமைப்பு, குறுகிய தீவிரம், சுயப்பாராட்டு, வாசிப்பு பதிவு, நட்பான கட்டுப்பாடு, ஒற்றைப்பணி, கருணைமிகு சீரமைப்பு. உங்கள் உயர்வெண்ணத்துக்கு பெரிய தடையாக இருந்த ஒரு பழக்கம் என்ன? கீழே கருத்தில் எழுதுங்க. இப்படிப்பட்ட வளர்ச்சி வீடியோகளுக்காக சேனலை வழக்கம் போல இணைத்துக் கொள்ள மறக்காதீங்க.